தென் மாநிலங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் டெல்லி உள்ளிட்ட 4 மாநிலங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு கடும் வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. டெல்லியில் நேற்று 47.4 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. இந்திய வரலாற்றிலேயே இதுதான் மிக அதிகமான வெப்பநிலை பதிவாக அறியப்படுகிறது. உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒடிசா மாநிலங்களில் ஒரு சில பகுதிகளிலும் குஜராத்தின் சௌராஷ்டிரா, கட்ச் ஆகிய பகுதிகளிலும் மே 23-ஆம் தேதியன்று வெப்ப அலை வீசும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென் மாநிலங்களில் கேரளாவின் கோட்டயம், பத்தனம்திட்டா, இடுக்கி மாவட்டங்களுக்கு அதிதீவிர கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.